மாலை 5 மணிக்குள் பாலியல் குற்றவாளி சீமான் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். அவ்வாறு ஆஜராகவில்லை என்றால் பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும். பிடிவாரண்டுங்கிறாங்களே, பிடிவாரண்டு பிறப்பிச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் என்ன கேஸில் எதற்காக மாலை 5 மணிக்குள் ஆஜராக வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை சீமானுடைய ரகசிய சந்திப்பு ஒன்று நடந்திருக்கிறது. சமீபத்தில் தான் நிர்மலா சீதாராமன் சீமானுடைய ஒரு ரகசிய சந்திப்பு நடந்தது. அதை பற்றி நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தோம். அதற்குள்ள அண்ணாமலையுடன் ரகசிய சந்திப்பு நடந்திருக்கிறது. ஏங்க இது என்னங்க ரகசிய சந்திப்பு? அவர் இந்த எஸ்ஆர்எம் காலேஜ் ஏதோ ஃபங்க்ஷனா, அதில் அந்த எஸ்ஆர்எம் காலேஜ் ஓனரு, அதான் நம்ம வெண்சட்டி வேந்தர், இது வெண்சட்டை வேந்தர், அந்த வெண்சட்டை வேந்தர் இருக்கார் இல்லைங்களா, அந்த வேந்தரனுடைய காலேஜில் தான் ஃபங்க்ஷன். அதனால் அந்த வேந்தர் அண்ணாமலை சீமான் 3 பேரும் அந்த காலேஜ் நிகழ்வில் பங்கெடுப்பதற்காக போயிருக்காங்க. இதில் என்னங்க ரகசிய சந்திப்பு, அது காலேஜ் ஃபங்க்ஷனுங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய தொலைக்காட்சிகள்லையும் அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அந்த வெண்சட்டி வேந்தர், அவர் பேர் வர மாட்டேங்குது, அவருடைய தொலைக்காட்சியிலே அந்த நிகழ்ச்சி லைவாக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காலேஜ் ஃபங்க்ஷனெல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு போயிருந்த சீமானும் அண்ணாமலையும் ரகசியமாக ஒரு தாளிடப்பட்ட அறைக்குள்ள அந்த வெண்சட்டி வேந்தர், இப்போ நான் அதே போய்க்கிறேன்ப்பா, எனக்கு அதுதான் ப்ளோவில் வருது, அப்புறம் நம்ம அண்ணாமலை சீமான் இவங்க 3 பேரும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக ஒரு தாளிடப்பட்ட அறைக்குள்ளே இருந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒரு ரகசிய சந்திப்பு உள்ளே நடந்திருக்கு. அந்த ரகசிய சந்திப்பில் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத சேர்த்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிஐஜி வருண்குமார் அவர்கள் கொடுத்த ஒரு வழக்கு, அதற்கான ஹியரிங் டேட் இன்னைக்கு. இந்த டேட்டில் கண்டிப்பாக சீமான் ஆஜராக வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் கூறியிருந்தது. 2 முறை கூறியிருந்தது, ஒரு முறை இல்லை 2 முறை கூறியிருந்தது. இந்த கேஸ் என்ன டீட்டெயில் அப்படின்னாக்கா, ஐயா வருண்குமார் அவர்கள், அவங்களுடைய மனைவி வந்திதா அவர்கள், அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய குழந்தைகள் குறித்து ஆபாசமாக பொதுவெளியில் சமூக வலைதளங்களில் ரொம்ப கொச்சையாக, ரொம்ப அருவருப்பாக, வக்கர புத்தியோட நிறைய பதிவுகள் பதிவாயிருக்கு. அதில் டிஐஜி வருண்குமார் அவர்களோட செக் பண்ணதில் எல்லா ஐடியுமே நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கக்கூடிய ஐடிகளாகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே தான் இந்த ஆபாச தாக்குதலை இணையத்தில் நடத்துகிறார்கள் அப்படிங்கிற சர்வே ஒன்று எடுக்கிறாரு. இப்போ எடுத்து இதை கேஸாக மாத்துறாப்புல, அவரே புகார் கொடுக்குறாப்புல, நான் இந்த மாதிரி பாதிக்கப்படுறேன், என்னுடைய மனைவியையும் ஆபாசமாக பேசுகிறார்கள், என்னுடைய குழந்தை முதற்கொண்டு ஆபாச தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள் அப்படின்னு ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாரு. அந்த புகாரின் அடிப்படையில் 2 பேரை கைது பண்ணுறாங்க. கைதாகிற 2 பேரும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய பொறுப்புலேயே ஏதோ இருக்காங்க. அப்போ இது சம்பந்தமாக சீமான் ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாப்புலனாக்கா, யாரு என்னன்னு தெரியாதுங்க, ஏதோ ஃபாக் ஐடியிலேருந்து போடுறாங்க, அந்த ஃபாக் ஐடியிலேருந்து போடுறதை எங்கள் கட்சிக்காரன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அப்போ எங்கள் கட்சியின் மீது என் மீது உள்ள வன்மத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, டிஐஜி வருண்குமார் அவர்கள் இந்த மாதிரி மறைமுகமாக ஏதாவது ஃபாக் ஐடி போடுற சில ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு என் கட்சிக்காரவங்க தான் போடுறாங்க அப்படின்னு பொய் பரப்புரையை அவதூறை பரப்புகிறார் அப்படின்னு பொதுவெளியில் பைட்டில் சொன்னாப்புல ஒரு ப்ரெஸ் மீட்டில். அப்போ கைதான 2 பேருடைய ஐடியையும் பிடிச்சி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி அந்த ஒன்றிய பொறுப்பாளர் நினைக்கிறேன், அவங்களுடைய சொந்த ஐடி அவங்க ஃபோனில் தான் லாகின் ஆயிருக்கு. அவர்களும் இந்த டிஐஜி வருண்குமார் அவர்கள் குறித்து, அவங்க மனைவி குறித்து, அவங்க குடும்பம் குறித்து, அவங்க குழந்தைகள் குறித்து எக்கச்சக்கமான ஆபாச அவதூறுகளை, வதந்திகளை வக்கிரமாக அவங்க பரப்பியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சில ஆபாச ஃபோட்டோக்கள் இருக்கும்ல, அதை எடுத்து அதை டிஐஜி வருண்குமார் அவர்களுடைய மனைவி அவங்களும் இதே சமநிலையில் உள்ள இன்னொரு ஒரு காவல்துறையில் உயரதிகாரி பொறுப்பில் இருக்காங்க. அவங்களுடைய தலையை எடுத்து அந்த ஃபோட்டோவில் வச்சு இந்த ஆபாசமாக இருக்கக்கூடிய ஃபோட்டோவில் வைக்கிறது. அதே மாதிரி வருண்குமார் அவர்களுடைய தலையை எடுத்து வேற ஒரு ஆபாசமாக இருக்கக்கூடிய காட்சியில் அவருடைய தலையை எடுத்து ஒட்டுறது. அவங்க குழந்தைகளை இதே மாதிரி ஆபாசமாக சித்தரிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஆபாச பொறுக்கிகளாக அந்த கட்சியில் உள்ளவர் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை உயரதிகாரிகளுக்கான ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துச்சு, வடநாட்டில் நடக்கிற சம்திங் எங்கன்னு சரியா தெரியல. அந்த மீட்டிங்கில் இந்தியா முழுக்க உள்ள உயரதிகாரிகள் முழுக்க அந்த மீட்டிங்கில் பங்கு கொள்வாங்க. அந்தந்த மாநிலங்களில் அவங்க சந்திச்சது என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மீட்டிங் இது. அதை பற்றி பேசுறது, அதை பற்றி வந்து கான்க்ளேவ் நடத்துறது, அந்த மாதிரியான ஒரு மீட்டிங் இது. அதில் ஐயா டிஐஜி வருண்குமார் போய் சொன்னது என்னன்னாக்கா, தமிழ்நாட்டுக்குள்ள நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சி இருக்குது. இது முழுக்க முழுக்க ஒரு ஆபாச தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு இணைய பொறுக்கிகளை அவங்க சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது அந்த கட்சியினுடைய ஒரு விங்காவே வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆபாச தாக்குதலுக்கான பாசறை அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இதுல எண்ணற்ற நபர்களை உள்ளே சேர்த்து வச்சு அவங்க ஆபாச தாக்குதலை ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஆபாச தாக்குதலை நடத்துவது, இதன் மூலமாக பெண்கள் பல பேரும் பாதிக்கப்படுறாங்க. அரசியல் பேசுகிற பெண்கள் பொதுவெளிக்கு வந்து பேசும்பொழுது அவங்கள ஆபாச தாக்குதல் பண்ணும் பொழுது அவங்க ஆபீஸில் என்ன நினைப்பாங்க, இது விக்டிம் ஷேமிங் பண்ணுகிற ஒரு சமுதாயம் இது. அப்போ ஒரு பெண்ணை இந்த மாதிரி ஆபாச தாக்குதல் பண்ணும் பொழுது அந்த குடும்பத்தில் ஒரு அண்ணனோ தம்பியோ ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ அவங்களும் இதே சோசியல் மீடியாவில் இருப்பாங்க. அவங்களுடைய பார்வைக்கும் போகும், அல்லது நண்பர்கள் பார்த்து அவங்களுக்கு அனுப்புவாங்க. அதை பார்க்கும்பொழுது எதுக்குமா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை, பாருங்கள் எவ்வளோ ஆபாசமாக பேசுகிறாங்க, இதை கேஸ் கொடுத்தாலும் ஒன்றும் எடுக்க மாட்டாங்க, இதுக்கு பெரிய தண்டனையும் கிடையாது, ஆனால் பொது வெளியில் உன்னுடைய பெயர் கெட்டு போகுதான்னு உறுதியாகிறது, அதனால் நாளை பின்ன நமக்கு பொது வெளியில் நடமாட முடியாதுமா, எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை, அதனால அந்த அரசியல் கிரசலாம் நமக்கு வேணாம், நீ ஒதுங்கிருமா அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வருகிற பெண்களை இந்த ஆபாச தாக்குதல் பண்ணி ஆஃப் பண்ணுற வேலையை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த பொறுக்கிகள். இந்த ஆபாச தாக்குதலுக்கு நானே உள்ளாகி இருக்கிறேன். நான் காவல்துறையில் ஒரு உயரிய பொறுப்பில் இருக்கேன், என்னுடைய மனைவியும் உயரிய பொறுப்பில் இருக்காங்க. இவ்வளவு பாதுகாப்போடு இருக்கிற எங்களுக்கே அந்த அச்சுறுத்தல் வருது, அந்த அச்சம் எங்களுக்கு வருது. அந்த அளவுக்கு மன ரீதியாக குலைந்து போகிற அளவுக்கு எங்களுக்கு இணையத்தில் ஆபாச தாக்குதல் கொடுத்து நான் இப்போ சோசியல் மீடியாவில் இல்லை, எக்ஸ்தலத்துலேருந்து நான் வெளியாயிட்டேன். ஏன்னா இருக்கும் பொழுது யாரோ அனுப்புகிறாங்க, அல்லது நானே ஸ்க்ரோல் பண்ணும் பொழுது அதை போய் பார்க்க வேண்டியதாகிடுது. என் கண்ணில் ஒரு ஸ்க்ரோல் பண்ணோம்னாக்கா அது பாட்டுக்கு வந்து நின்றுது. அதை பார்க்கும் பொழுது மன ரீதியாக நானும் பாதிப்படைகிறேன், என்னுடைய வேலையை என்னால் பார்க்க முடியல. அதை பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப உடஞ்சி போகுது, வேலையே பார்க்க முடியல. இந்த அளவுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கக்கூடிய நானே உடஞ்சி போகிறேனாக்கா ஒரு பப்ளிக் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்கன்னு பாருங்க இவங்களால அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை பற்றி அங்கேயே பேசிட்டு வந்தார். திரும்ப கைதான ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் Tamil கட்சியில் ஒன்றிய பொறுப்புல இருக்கிறவங்க. ஸோ தொடர்ந்து இந்த ஆபாச தாக்குதல் நடைபெறுது. அந்த ஃபோனில் என்ன இருந்துச்சுனாக்கா கரிகஞ்சி, இந்த மாமா பையன், இந்த பாலியல் பொறுக்கி, இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு இவரை ஆபாச தாக்குதல் பண்ணணும், இந்த கண்டென்ட் இந்த அப்படின்னு டூல் கிட்டாக அவங்க கொடுக்கறது ஃபஸ்ட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேருந்து வேறு பல பல வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கு உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கு இருக்கக்கூடிய கட்சிகளில் மிக ஸ்ட்ராங்காக இருந்த ஒரு ஐடி விங்னாக்கா அது நாம் Tamil கட்சி IT wing. அப்போ அதில் வாட்ஸ்அப் குரூப் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஒரு செய்தியை போட்டோம்னாக்கா பல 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 பலன்னு எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியாக இந்த ஆபாச பொறுக்கி இருக்கான் பாருங்க, இந்த பாலியல் குற்றவாளி இருக்கான்ல அவன், இந்த மாமா பையன் அல்லது இந்த கரிகஞ்சி, இவங்க முதல்ல அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டு டிஐஜி வருண்குமார் தான் இன்றைக்கி நம்ம டார்கெட்டு, அவருடைய மனைவி ஃபோட்டோ இந்தாங்க, அவன் குழந்தைகள் ஃபோட்டோ, நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அவனே செஞ்சான்னு சொல்ல வரல, அவனும் மாமா பயலோ அல்லது இந்த பாலியல் குற்றவாளியோ இவங்க எல்லாம் யாரோ அந்த குரூப்பில் போயிட்டு இந்த செய்தியை போடுறது, இந்த போட்டு இவங்களை போய் அட்டாக் பண்ணுங்க, ஆபாச தாக்குதல் பண்ணுங்க அப்படின்னு போட்டுறது, அல்லது சில நாட்களில் என்னையை பற்றி ஆபாச தாக்குதல் பண்ண சொல்லி போடுறது, அல்லது முதல்வரை பற்றி, அல்லது அக்கா கனிமொழி அவர்கள் குறித்து, அல்லது வேறு யாராவது அக்கா சுந்தரவள்ளி தோழர் இருக்காங்க அவங்களை குறித்து, இந்த மாதிரி பல பேரும் இவங்களை குறித்து ஆபாச தாக்குதல் பண்ணுங்க, நேரத்தில் கமெண்ட்ல போய் போடுங்க, போஸ்ட் போடுங்க, இந்த முகத்தை மாற்றி இந்த ஆபாச போட்டோவை ரிலீஸ் பண்ணுங்க, இப்படியாக கமெண்ட்ஸ் அவங்களே கொண்டு போய் இந்த குரூப்புக்குள்ள போடுறது, அதை அப்படியே இந்த குரூப் ஃபாலோ பண்ணுறது. இது அவருடைய ஃபோன் எடுத்து செக் பண்ணும் பொழுது தெரிஞ்சு போச்சு. அரெஸ்டான ரெண்டு பேருடைய ஃபோனையும் ஃபுல்லாக தரோட செக் பண்ணும் பொழுது முழு டீட்டெயில் அதுக்குள்ளே இருக்குது. யார் யார் மெசேஜ் போட்டால் என்ன போட்டிருக்காங்கிறது முழு தரோட அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது. இப்போ இதை வச்சு தான் ஒரு வழக்கையும் பதிவு பண்ணி மேலே கொண்டு போகிறாரு. இந்த வழக்கில் என்னை பற்றியும் என் மனைவியை பற்றியும் என் குழந்தைகள் குறித்தும் என் குடும்பம் குறித்தும் பொதுவெளியில் ஆபாசமாக அவதூறாக வக்கர புத்தியோட இவங்க ஒரு ஆபாச இணைய தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லி தான் அந்த வழக்கையே போடுறாரு. அந்த வழக்கு போடும் பொழுது டிஐஜி வருண்குமார் கொடுத்தது என்னன்னாக்கா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்றாரு. ஒன்று, பொதுவெளியில் வந்து மன்னிப்பு கேளுங்க. நான் டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் இந்த மாதிரி ஆபாச தாக்குதல் என் கட்சியிலேருந்து பண்ணதுக்கு நான் பொதுவெளியில் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று பொதுவெளியில் வந்து மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைனாக்கா டெஃபமேஷன் நீங்கள் கொடுத்துட்டு போங்க, அல்லது வழக்கு அட்டன் பண்ணுங்க, அவ்வளோதான் அவர் சொல்றது. நேரடியாக மன்னிப்பு கேளுங்க பொதுவெளியில். அப்படி இல்லைன்னா டெஃபமேஷன் கேஸ் நேராக வந்து உங்கள் மேலே தவறு இல்லைல்ல, நீதிமன்றத்துக்கு வாங்க அப்படின்ட்டார். இப்போ ஏற்கனவே 2 ஹியரிங் முடிஞ்சு போச்சு. 2 ஹியரிங்கும் தலைவன் வரல, அப்ஸ்காண்டு, ஆள் எங்கே இருக்கான்னு தெரியல, ஓடி ஒளிஞ்சிட்டான். ஏன்னா நீதிமன்றத்துக்கு போனாங்க கேள்வி கேட்பாங்க. டிஐஜி வருண்குமார் நேராக போறாரு, மூஞ்சுக்கு நேராக சந்திக்கணும், அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். அங்கே அவர் சார்பாக உள்ள வக்கீல் கேள்வி கேட்பார், பூரா ஆதாரங்களையும் சப்மிட் பண்ணிட்டார். பேப்பரை காமிச்சு கேட்பாங்க, ஆர்கே லிங்கை காமிச்சு கேட்பாங்க, ஒரு ஒரு Twitter லிங்கை காமிச்சு கேட்பாங்க, ஒரு போஸ்ட்டாக எடுத்து போடுவாங்க, கலர் போஸ்ட்டே போட்டு கொண்டு போடுவாங்க. இந்த பாருங்க ஐயா ஜட்ஜ் ஐயா, இந்த பாருங்க இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இது இவங்களுடைய இவங்க கட்சியில் உள்ள ஒன்றிய பொறுப்பாளர் கேட்டால் இல்லைங்கிறான் பாருங்க பொறுப்பில் வந்திருக்காங்க, அந்த ஆதாரம் தூக்கி மூஞ்சில வீசுவாங்க.
பதில் சொல்லணும். சீமான நீதிமன்றத்துக்கு போனோம்னாக்கா உன் மேலே தவறு இல்லை, போய் தொலைய வேண்டியதானே. 2 ஹியரிங்க்கு ஆள் அப்ஸ்காண்டு. ஆனால் டிஐஜி வருண்குமார் நேரடியாக போயிட்டாப்ல. எனக்கா அவர்கிட்ட ஆதாரம் இருக்கு, அவர் மேலே எந்த தவறும் இல்லை. அப்போ நீதிமன்றம் சொன்னாங்க, அடுத்த ஹியரிங்க்கு மூன்றாவது ஹியரிங்க்கு கண்டிப்பாக சீமான் ஆஜராக வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனால் இந்த திருட்டு காவாலி பைய, இந்த மொள்ளமாரி முடிச்சவைக்கு பைய, இந்த திருட்டு பைய, இந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் பொறுக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இந்த SRM காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், சொல் தமிழா சொல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அதற்கான அந்த பரிசளிப்பு விழா. அதனால் SRM காலேஜில் ஃபங்க்ஷனுக்கு நம்ம IJK owner Venjetti வேந்தர் இருக்கார்ல, அவர் நம்ம சீமான் அவர்களையும் அண்ணாமலையும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காப்புல. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அந்த வீடியோ, அந்த ஃபோட்டோஸ் தான் இன்றைக்கி வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம IJK என்ன பண்ணிட்டாப்புல, போகும்போதே அவங்க சேனல் கேமராயும் தூக்கிட்டு வர சொல்லிட்டாப்புல. வழக்கமாக அண்ணாமலை தான் இந்த வேலையை பார்ப்பாப்புல. அண்ணாமலையோட சேர்ந்து இவருக்கும் அந்த புத்தி வந்துருச்சு போல் இருக்கு. இவரும் போகும்போது கேமரா தூக்கிட்டு வர சொல்லிட்டாப்புல. தூக்கிட்டு வந்தோடனே அவங்க வந்தது, உள்ளே வந்தது, உட்காந்தது. கடைசியாக இவங்க பண்ண தவறு என்னன்னாக்கா, ஏங்க அது ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுங்க. காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு யார் வேணாலும் கூப்பிடுவாங்க. இதையெல்லாம் போய் நீங்கள் முடிச்சு போட்டு அண்ணாமலையும் சீமானும் வெஞ்சட்டி வந்துடும் உட்காந்துட்டு ஒரு அஜெண்டாவை பேசுனாங்கன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா? இது என்ன சுத்த சவுக்கு சங்கர்த்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேள்வி எழுப்பலாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க மட்டும் போகலை. அந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவிலே பதிவாயிருக்கு. அந்த வீடியோ இப்போ உங்களுக்கு வரும் பாருங்கள். இந்த ஞானசம்பந்தன் என்கிற ஒரு Tamil அறிஞர் உங்களுக்கே தெரியும். ஸோ இவரும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்கார். அப்போ வெறுமனே ஏதோ சீமானையும் அண்ணாமலையும் கூப்பிடல, ஞானசம்பந்தன் என்கிற ஒரு தமிழறிஞரையும் உள்ளே கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா சொல் தமிழா சொல் நிகழ்ச்சியோட பேர். அதனால் அவரும் அதில் போயிருக்காருல்ல. அப்புறம் எப்படிங்க இது ரகசிய சந்திப்பாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இதில் தான் அவங்க ஒரு தவறு பண்ணிட்டாங்க. அந்த வீடியோவில் கடைசியில் இறுதியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வேணால் நான் உங்களுக்கு ஃப்ரீஸ் பண்ணி காமிக்கிறேன். எப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்க ஃப்ரீஸ் பண்ணி காமிப்பா. இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், இது எண்டில் இருக்கும். அந்த ஞானசம்பந்தன் முன்னாடி உள்ளே இருந்தார் இல்லைங்களா, இந்த டோரை க்ளோஸ் பண்ணும்பொழுது அந்த ஞானசம்பந்தன் எங்கே போனார்? இப்போ நிகழ்ச்சியில் வர்றவங்களுக்கு, விருந்தாளிகளுக்கு ஒரு அறையில் ஓய்வெடுக்கிறதுக்கான அறையை வச்சுப்போம். அதில் இப்போ ஓய்வெடுக்கிறதுக்கான அறைனாக்கா விருந்தாளிகளுக்கு அங்கே தான் வருவாங்க. ஞானசம்பந்தன் அவர்களும் அந்த அறையில் தான் ரிசீவ் பண்ணி போய் உட்கார வைக்கிறாங்க. அங்கே தான் வந்து வெஞ்சட்டி வந்து உட்காந்துருக்காரு. அங்கே தான் சீமானும் ஆல்ரெடி போய் உட்காந்துருக்காரு. அந்த ஞானசம்பந்தனே சீமானுக்கு கை கொடுத்து வரவேற்பாப்புல. எப்பா வேணா அந்த கட்டையும் போட்டு காமிப்பா. இந்த தெரிஞ்சு பாருங்க, சீமான் உள்ளே போகும்போது ஞானசம்பந்தன் இருக்காரா, அவங்க ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிறாங்களா? அது பாருங்க, இந்த நாகரிகம் இல்லாத அந்த காட்டு மிராண்டி பையன் சீமான் இருக்கானே, அவர் எத்தனை தடவை கையை நீட்டி நீட்டி நிற்கிறாரு. இவன் கை கொடுக்குறானா பாருங்க. எனக்கா இல்லை இவனுக்கு ஒரு நாகரிகம் இருக்கும்ல, இவன் நம்ம தப்பு சொல்ல முடியாது. எனக்கா மூக்க நோண்டி இருப்பான் வரும்போது. அதனால மூக்கு நோண்ட கையோட எப்படி ஐயா கொடுக்குறது, மூக்கு நோண்ட நம்ம ஒன்றா தெரியும், ஐயாவுக்கு தெரியாதுல்ல, அவர் போய் கை நீட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடிவேல் படத்தில் அப்படிதான் வடிவேல் வந்து கை கொடுக்க போவாப்புல. அதுக்கு முன்னாடி அந்த ஒன்றுக்கு பேஞ்சிட்டு மூக்கெல்லாம் நோண்டிட்டு கை கொடுக்க வருவாப்புல. அவர் கை கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாப்புல அண்ணா இவர் வடிவேல். அந்த மாதிரி ஒரு அரசியலுக்கான ஒரு ஜோக்கர் தான் நம்மால் சீமான். மூக்க நோண்டிக்கிட்டு எச்சு துப்பிக்கிட்டு போகிற இடத்துல பரதேசி எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டான் இருக்கு. அப்போ உள்ளே இருந்தாங்கல்ல. இப்போ அண்ணாமலை வரும்பொழுது எங்கே ஞானசம்பந்தம் போனார்? இப்போ இவங்கெல்லாம் போகும்போது அந்த கடைசி ஃப்ரேம் ஏற்கனவே காமிச்சோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஞானசம்பந்தம் இல்லை பாருங்க. அந்த டோர் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ளூ கலரில் ஷீட் ஒட்டியிருக்கும். அதுலேருந்து வெளிலேருந்து பார்த்தா டிரான்ஸ்பரண்டாக உள்ளே தெரியுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் ஒரு ஃப்ரேமில் இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல்லே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 நிமிஷத்துக்கு அந்த வீடியோ இருக்கும் பாருங்கள். அதில் அந்த கண்ணாடி வழியாக பார்க்கும் பொழுதுமே உள்ள ஞானசம்பந்தன் அவர்கள் இல்லை. அப்போ எல்லாரையும் வெளியே அனுப்புகிறாங்க. எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு சீமான், அண்ணாமலை, நம்ம ஐஜேகே வெஞ்சட்டி வேந்தர், இவங்க 3 பேர் மட்டும் தான் உள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ 3 பேர் மட்டும் உள்ளே என்ன பேச போகிறாங்க? இல்லைங்க, நிகழ்ச்சி பற்றி பேச போகிறாங்க. எனக்கா தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே. ஏன்னா சீமான் வந்து திராவிடம் என்பது பங்காளி சண்டை, அவர் தான் சொன்னாப்புல பங்காளி சண்டை. ஆனால் bjp என்பது இந்த மண்ணுக்கான எதிரி அப்படின்னாப்புல. இது எங்கள் பங்காளி சண்டைங்க, நாங்கள் அப்போலாம் அழிச்சுப்போம் சேர்ந்து போனால் bjp அது இந்த மண்ணினுடைய எதிரி அப்படின்னாப்புல. அப்போ மண்ணினுடைய எதிரியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை கூட உனக்கு என்ன அவ்வளவு க்ளோஸான பேச்சு, தனிப்பட்ட முறையில் அப்படி என்ன பேச்சு உனக்கு? ஞான சம்பந்தனே அண்ணாமலை வரும்பொழுது இருக்கிறது வெக்கப்பட்டுக்கிட்டு தானே வெளில போயிருப்பாரு, ஒருவேளை அப்படி போயிருந்தாக்கா. ஏன்னா ஐஜேகே வெஞ்சட்டி வேந்தர் அவ்வளோ கூட்டணியில் இருக்காப்புல, அதனால உட்காந்துருக்காப்புல. காலேஜ் எக்கச்சக்கமான சொத்துக்கள் இருக்குது, ஐடி ரேட் விட்டாக்கா தலைமை சிக்கிடுவாப்புல, மாட்டிடுவாப்புல, சின்ன பண்ண மாறுவாப்புல. இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட வீடியோஸ் வேறு இருக்கும். ஏற்கனவே ஆன்லைனில் ஒரு வீடியோ இருக்குது, அண்ணன் வெஞ்சட்டி வேந்தர் என்ற பட்டம் வாங்கியதற்கான வீடியோ வேறு உள்ள கிடக்கு. இவர் பட்டமளிப்பு விழாவுக்கு போகிறாப்புல. சரி, ஓகே, ரைட் இருக்கட்டும். அதனால் அப்போ அப்படி இருந்துச்சுனாக்கா அப்போ இவர் எதுக்கு இவங்களுக்குள்ள தனிப்பட்ட முறையில் பேசுறதுக்கு என்ன இருக்கும்? ஏன்னா இவர் bjp யை மானுடத்தின் எதிரி, மண்ணினுடைய எதிரின்னு சொல்கிறாப்புல. அந்த எதிரிகிட்ட என்ன அப்படி என்ன பேச போகிறாப்புல? கதவை அடைச்சிட்டு என்ன பேச போகிறாங்க? அப்போ எல்லாருமே இருக்கலாமே. ஞானசம்பந்தன் இருக்கும் பொழுது எல்லாருமே இருந்தாங்கல்ல, அந்த ரூமில் இருக்கிறவங்க இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க, கதவு திறந்து தான் இருந்தது. சீமானும் இவங்க அண்ணாமலை, சீமான், ஞானசம்பந்தன், நம்ம ஐஜேகே இவங்க 3 பேர் இருக்கும் பொழுது கதவு திறந்து தான் இருந்தது. திரும்ப அண்ணாமலை போய் உள்ளே உட்காந்ததுக்கப்புறம் ஞானசம்பந்தன் எஸ்கேப்பு இல்லை. அப்போ ரூமில் உள்ள எல்லாரையும் வெளில அனுப்புகிறாங்க. அப்புறம் கதவை சாத்துன்னு சொல்கிறாப்புல, நம்ம ரெட்டி போய் கதவை சாத்துறாப்புல. கதவை சாத்திட்டு எல்லாம் வெளில போயிட்டாங்க. 3 பேர் மட்டும் தான் உள்ளே இருக்காங்க. அப்போ 3 பேரும் தனியாக இருக்கும் பொழுது உள்ளே என்ன நடந்துச்சு, என்ன பேச்சுவார்த்தை போனது? நிர்மலா சீதாராமன் அவர்கள சீமான் இப்போ தான் சமீபத்தில் சந்திச்சாப்புல சொன்னதுக்கு இல்லைன்னு சொல்லி பொய் சொன்னாப்புல. ஏன்னா ஃபோட்டோ வீடியோ ஆதாரம் இல்லை அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு அந்த ஃபோட்டோ வீடியோ ஆதாரம் வெளியில் வராது, எனக்கு எடுக்கலை என்று அவர் நினைத்து கொண்டு நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சரி, அந்த ஃபோட்டோக்கள் பின்னாடி வந்தாலும் வரலாம், பார்க்கலாம். அப்போ இதற்கான ஃபோட்டோ வீடியோ இருக்கு இல்லைங்களா? அப்போ நிர்மலாவை சந்திச்சிருக்காப்புல, அப்படியே அண்ணாமலையும் சந்திக்கிறாப்புல. இன்னைக்கு திருச்சியில் டிஐஜி வருண்குமார் அவர்கள் கொடுத்த வழக்கு ஹியரிங்க்கு வந்திருக்கிறது.
இப்போ 3 நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதோட இன்னொரு ஒரு கேஸும் இருக்குது, அதையும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். உச்சநீதிமன்றத்தில் ஆமையாக போய் தலைவிட்ட கேஸ் ஒன்று இருக்குது, நம்ம விஜயலட்சுமி அக்கா கேஸு. அது இவனாவே நீதிமன்றத்துக்கு ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு இதை குவாஷ் பண்ணுங்க அப்படின்னா நீதிமன்றம் கண்டிச்சுட்டு குவாஷ்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னிச்சு. அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு அவனே கொண்டு போனான், இதனுடைய விசாரணையை நிறுத்தி வைங்கள்னு. விசாரணையை மட்டும்தான் அவங்க நிறுத்தி வச்சாங்களே தவிர வழக்கே நிறுத்தி வைக்கல. விசாரணையை மட்டும் கொஞ்ச நாள் நிறுத்தி வைங்க, ஏன்னா 3 மாதம் டைம், அது வரைக்கும் விசாரணை நிறுத்தி வைங்க. அவங்களுக்குள்ள பரஸ்பரம் பேசி ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துட்டாக்கா ஓகே, அது இல்லைனாக்கா மறுபடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 மாதம் கேப்பு தான் உனக்கு ராஜா, உனக்கு இப்போ ஒரு சின்ன ரெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். அந்த ரெஸ்ட்டை ஒழுங்காக பயன்படுத்தி. அப்போ இதுக்குள்ளே அடுத்த கேஸு 3 மாதம்னா ஏற்கனவே சொல்லியாச்சு, நாட்கள் வரை கடந்து போயிட்டு இருக்கு, 1 மாதம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அடுத்த கேஸும் வந்துடும். அப்போ டிஐஜி வருண்குமார் அவர்கள் கொடுத்த வழக்கிலேயே ஏற்கனவே இருக்குது பிடி. இது மட்டும் இல்லாமல் அக்கா விஜயலட்சுமி கொடுத்த கேஸில் இன்னும் இருக்குது பிடி. விஜயலட்சுமி அக்கா கேஸ்லாம் தப்பிக்கவே முடியாது, எல்லா ஆதாரமும் அந்த அக்கா கையில் வச்சிருக்கு. என்ன பண்ணுவ, எப்படி தப்பிப்ப நீ? டிஐஜி வருண்குமார் போய் தொலைய வேண்டியதான், உன் மேலே தவறு இல்லைல்ல, போய் இறங்கி போயிட்டு ஆமாம் இல்லைங்க இதுங்க அதுங்கன்னு சொல்லிட்டு வர கேஸை முடிச்சுட்டு வர வேண்டியது ராஜா. அப்போ எதுக்காக போய் காலில் விழுவுற? அப்போ என்னன்னு நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. டிஐஜி வருண்குமார் கொடுத்த வழக்கில் எதுக்கு ஏன் வரலன்னு சொல்லிட்டு அவர் சார்பாக ஆஜராக போன வக்கீல்கிட்ட கேட்குறாங்க, எதுக்குப்பா உங்கள் ஆள் ஏன் சீமான் ஏன் வரலனாக்கா, இல்லைங்க ஒரு ப்ரைவேட் காலேஜ் ஃபங்க்ஷன் அதுக்காக போயிட்டார். ஓ, கேஸை விட அப்போ உங்களுக்கு காலேஜ் ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியமாக போச்சா? அதனால் மாலை 5 மணிக்குள்ள சீமான் எங்கிருந்தாலும் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். இங்கே வந்து அவர் ஆஜராகணும் 5 மணிக்குள்ள. ஒருவேளை 5 மணிக்குள்ள ஆஜர் ஆகலைன்னா அவருக்கு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும் என்று கூறிவிட்டார். இப்போ பிடிவாரண்டு பிறப்பிச்சா என்ன பண்ணுவாங்கன்னாங்க, கைது பண்ணுவாங்க. போய் பிடிவாரண்டு இருக்குன்னாங்க கைது பண்ணுவாங்க. தேடப்படும் குற்றவாளி என்று பொருள், போய் கைது பண்ணுவாங்க. கைது பண்ணி புறமுண்டில் தட்டி இழுத்துட்டு வருவாங்க. ஏன்னா அவனும் அதைத்தான் எதிர்பார்க்குறான். ஒரு அரெஸ்ட் விழுந்துச்சுனாங்க எலெக்ஷன் டைமில், ஐயோ திமுக கருத்துரிமையை கொள்ளுகிறது, ஜனநாயகத்தை கொள்ளுகிறது பாருங்க, இந்த கேஸுக்கெல்லாமா கைது பண்ணுவாங்க, இந்த கேஸுக்கெல்லாமா கைது பண்ணுவாங்க, ஏங்க ஏன் கட்சிக்காரனே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாமா கைது பண்ணுவாங்க. ஏண்டா பரதேசி நீதிபதி சொல்றாரா? நீதிபதி எந்த கட்சிக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல, நீதிபதி எந்த முதலமைச்சருக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல, நீதிபதி எந்த பிரைம் மினிஸ்டருக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல, நீதிபதி எந்த RSSக்கும் கட்டுப்பட்டவர் அல்ல. அதனால நீதிபதி சொல்லியிருக்காப்புல பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும். இந்த பரதேசி ஏற்கனவே ஒரு பிடிவாரண்டு போட்டாங்க. அந்த ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்னோம்னு சொல்லிட்டு மேடையில் பேசினோம் இல்லையா, அதற்கு ஏற்கனவே ஒரு பிடிவாரண்டு இருக்கு அவன் மேலே. அந்த பிடிவாரண்டு இருக்கு வச்சுக்கிட்டே தான் அவன் போய் பிரச்சாரம் பண்ணான். அந்த பிடிவாரண்டு இப்போ பிடிவாரண்டுக்கே அங்கே உள்ள தேர்தல் ஆணையம் அவனை ஈரோட்டுக்குள்ளே உள்ள விடாமல் கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் கைது பண்ணல. ஏன் ஏன் ஏன்னா சங்கி என்றால் சக நண்பன். இப்போ ஏற்கனவே ஒரு பிடிவாரண்டு இருக்கு. இதற்கு மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகலைனாக்கா இன்னொரு பிடிவாரண்டு பிறப்பிக்கப்படும். இது இல்லாமல் ஏற்கனவே விஜயலட்சுமி அக்கா அது ரெடியாக உட்காந்துக்கிட்டு இருக்கு. விளக்கமத்தோடைய 7-8 நம்ம செருப்போடைய அக்கா ரெடியாக உட்காந்துருக்கு. சுப்ரீம் கோர்ட் வாசலே அக்கா உட்காந்துருக்கு. இன்னும் ஒரு மாதம் தான் அது கெடு முடிய போகுது. இப்போ எல்லாத்தையும் நீங்கள் அந்த புள்ளியெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சங்கி என்றால் சக நண்பன். ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அவர் ஒரு காந்த மாதிரி, அவர் ஒரு ஈர்க்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அவர் ஒரு தனியான ஒரு பாணி உண்டு அவருக்கு. இப்பெல்லாம் பேசியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நிர்மலா சீதாராமனுடைய சந்திப்பு, அண்ணாமலையுடனான சந்திப்பு, வெஞ்சட்டி வேந்தருடனான சந்திப்பு, இதையெல்லாம் நீங்கள் இந்த புள்ளியெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை அறமற்ற துறையாக இயங்குகிறது, அறநிலையத்துறைக்குள்ளே தான் அவ்வளோ ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இந்த சங்கி பையன், இந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் பொறுக்கி ஏன் பேசினா அப்படிங்கிறது நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும். அதனால நான் சொல்லாமல் கிடக்கிறேன். கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு லைப்ரரிக்குள்ளே என்ன படிக்க போகிறாங்க, பூரா லவ் பண்ண போகிறாங்க என்று இந்த பரதேசி ஏன் பேசினா அப்படிங்கிறது எனக்கு சொல்ல தெரியும். ஆனால் நான் சொல்லாமலே உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுனால நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையில் அதை நான் சொல்லாமலே நான் உங்களுக்கு கிடக்கிறேன், உங்களுக்கு புரியும் என்ற நம்பிக்கையில். அதனால் சங்கி என்றால் சக நண்பன் மட்டுமல்ல, சீமான் என்றால் சக சங்கி என்பதை இதற்கு மேலே நிரூபிக்கிறதுக்கு வேறு ஆதாரமே தேவையில்லை. இதற்கு மேலேயும் அந்த கட்சிக்குள்ளே தான் நான் பயணிப்பேன் அப்படின்னு அடம்பிடிக்கிற எல்லோருமே சங்கி.